Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி ஆஃபருக்கு வந்து பிளான்ட் பார்க்கலாங்க. என்னென்ன பிளான்ட் வந்து ஸ்டாக் வந்திருக்கு அப்படின்றது நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இருக்கிற பிளான்ட்டை மட்டும் தான் ஆஃபரா அப்படின்றது மட்டும் இல்லாமல் கேட்லாக்கில் இருக்கிற எல்லா பிளான்ட்டும் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த பிளான்ட்டை வேணால் சூஸ் பண்ணாலும் எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் வந்து டூ டேஸ்க்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு த்ரீ பிளான்ட்டுக்கு மட்டும் நாங்கள் வந்து இப்போதைக்கு வந்து ஸ்டாக் இல்லாத இருக்கும். டாடா சென்டினரி, மினி ஈடன், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொக்கோ லோக்கோ. இந்த பிளான்ட் தவிர எல்லா பிளான்ட்டும் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கேட்லாக்கில் எந்த பிளான்ட் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேருந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கேட்லாக் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். மார்கோஸ்லேருந்து இதில் வந்து டபுள் கிராஃப்டிங் பிளான்ட் மட்டும் நாங்கள் வந்து அப்டேட் கொடுக்குறோம். அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து டபுள் கிராஃப்டிங் வந்து மார்கோ கோஸ்டர்னு சொல்லுவாங்க. ரெட்டு வித் பேபி பிங்க் ஒரே பிளான்ட்டில் டபுள் கிராஃப்டிங் வந்திருக்கிறது. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து pure pink sorry pure red வந்து பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் கிராஃப்டிங் மட்டும் தான் இருக்கும். அதாவது ஒரே வெரைட்டிஸில் டார்க் ரெட்டு மட்டும் இருக்கும். இந்த வெரைட்டிஸு டபுள் கிராஃப்டிங் வந்து ஜஸ்ட் வந்து மினிமம் வந்து ஒரு ஃபைவ் பிளான்ட்டு மட்டும் தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நான் அதுக்கு வந்து இந்த வீடியோலேருந்து ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு வித் பேபி பிங்க் ஒரே பிளான்ட்டில் டபுள் கிராஃப்டிங் வந்திருக்கிற வெரைட்டிஸ் தான். இது வந்து நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஃபைவ் பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாலியந்தா டார்க் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். சிங்கிள் பெட்டல் வெரைட்டிஸ், ரொம்ப பெரிய ஃப்ளவர்ஸ் எல்லாம் பூக்காது. சிங்கிள் பெட்டலு பிளான்ட்டு சீக்கிரமாக வளரும். முள் மட்டும் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். ரொம்ப ரேரான வெரைட்டிஸ்னு கூட சொல்லலாம். அது வந்து ஃபைவ் கேஜி பேக்கில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மெக்னேட் ப்ளூன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேரான வெரைட்டிஸ்னு கூட சொல்லலாம். கலர்ஸ்க்கே அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்ல நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணுற வெரைட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த மெக்னேட் ப்ளூ இந்த வெரைட்டிஸும் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. சிக்ஸ் இன்ச் பாட்டில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறோம். அப்படியே ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வந்து கேட்லாக் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஒயிட் ஃபயர் ரோஸுங்க. ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் சைஸ் வந்து ஃப்ளவர்ஸ் ரொம்ப பெருசாகவே எதிர்பார்க்கலாம். எனி டைம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டன் டைப்பில் வந்து இருக்கிறனால ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக வந்து பூக்கும். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கிரிக்கிரி டைப்பில் வந்து ஒரு வெரைட்டிஸ் தான், முள் இல்லாத கிரிக்கிரி வெரைட்டிஸு. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து பியூர் வந்து கிரிக்கிரி வெரைட்டிஸ், முள் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து க்ரீப்பர் மாதிரி போகும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எதிர்பார்க்கலாம். கேஸ்கெட் வெரைட்டிஸ்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஃப்ளவர்ஸும் ரொம்ப அதிகமாக வந்து கொடுக்கும். நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்கும். சிங்கிள் பெட்டல் வந்து இருக்காமல் நல்ல ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக வந்து எதிர்பார்க்கலாம் இந்த வெரைட்டிஸு. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து பேப்பர் பிங்க்குன்னு சொல்லுவாங்க, பேப்பர் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்டல் வெரைட்டிஸ் தான். ரொம்ப அதிகமாக ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து க்ரோத்து சீக்கிரமாக வந்து க்ரோத் ஆகக்கூடிய வெரைட்டிஸ் தான். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து சில்வர் லைன் டபுள் வந்து கலர்ஸ் வந்து டபுள் பெட்டல் கலர்ஸ் வந்து இருக்கிற வெரைட்டிஸ் தான் சிங் சில்வர் லைன் சொல்லுவாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக நல்லாவே சீக்கிரமாக வந்து க்ரோத் ஆகக்கூடிய வெரைட்டிஸ் தான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மார்கோகோஸில் வந்து டார்க் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து மினிமம் வந்து ஒரு டென் பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. மார்கோகோஸில் வந்து டார்க் ரெட்டு, பியூர் ரெட்டு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கோல்டு ஸ்ட்ரைக் எல்லோ, நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இது வந்து மேங்கோ எல்லோன்னு சொல்லுவாங்க, கில் எல்லோன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பியூரோட பேர் பார்த்திங்கன்னா கோல்டு ஸ்ட்ரைக் எல்லோ. இந்த பிளான்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே க்ரோத் ஆகும். ப்ளஸ் வந்து ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். எல்லோ கலர் லைக் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஆந்திரா பன்னீர். ஃபார்மர் வந்து மோஸ்ட்லாக வந்து யூஸ் பண்ணுறது குல்கந்து வந்து பன்னீருக்கு வந்து யூஸ் பண்ணுறது வந்து வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர். குல்கந்து பன்னீர் வந்து அதாவது அரபிக் பன்னீர் வந்து இல்லாத டைமில் வந்து யூஸ் பண்ணுறது இந்த ஆந்திரா பன்னீர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் வந்து டார்க் ரெட்டில் வந்து இருக்குது. இப்போதைக்கு வந்து ஸ்டாக்கு டார்க் ரெட்டு வெரைட்டிஸில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. காஷ்மீரில் நீடு இருக்கவங்க பார்த்து இது பண்ணிக்கலாம். பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து க்ரீனிஷாகவும் நல்லா வந்து ரெட் ஷூட் வந்து எடுத்துருக்கிற மாதிரி இருக்கும். இது பார்க்குறது வந்து polyantha dark red already mention பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த வெரைட்டிஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு டென் டைப் மட்டும் இருக்கும். பிளான்ட்டு சீக்கிரமாக வந்து க்ரோத் ஆகும். ஃப்ளவர்ஸும் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து ஆரஞ்சு, கனகாமரம் ஆரஞ்சுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பட்டன் டைப் இருந்தாலும் நல்லாவே செடி வந்து சீக்கிரமாக படர்ந்து வளர மாதிரி இருக்கும். இந்த பிளான்ட் எல்லாமே.